ஆடி மாதம் வந்ததும் ஆஃபர்ஸாக வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம நர்சரி மட்டும் கிடையாதுங்க, எல்லா நர்சரியுமே இந்த மாதம் ஆஃபர்ஸ் நிறைய போட்டுகிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஆடி பட்டம் தேடி விதைச்சா அந்த அளவுக்கு அறுவடை சூப்பராக இருக்குன்றது பழைய பழமொழிங்க. ஸோ இந்த மாதம் எப்போவுமே மழை வந்துடும். ஸோ இப்போவும் மழை சீசன் சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் செடி வாங்க வைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குங்க. ஏன்னா வெயில் டைம் வைக்கிறத விட இந்த டைம் நல்லா ப்ளஸ்ஸாகவே இருக்கும். ஸோ நாமளும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருந்தோம், நிறைய ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருந்தோம், எம்எஸ்எஸ் கொரியரில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கும் ஆஃபர்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ வந்து நிறைய ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸ்லேயே. ஸோ எனக்கு 2 செடி ஆஃபர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக இந்த சூப்பரான 2 செடி ஆஃபர் கொடுக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் செடி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ எல்லோ தாங்க. மோஸ்ட்லி மஞ்சள் கலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்சதாக தாங்க இருக்கும். ஏன்னா அதோட அட்ராக்ஷன் வந்து இன்ன வரைக்குமே பார்த்திங்கன்னா எல்லா லேடிஸுக்குமே எல்லோ கலர் வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரியே தான் இருக்கும். நிறைய எல்லோ கலர் ரோஸும் நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஸோ இது வந்து எல்லோ கலராக ஃப்ளோரிபண்டா டைப், அதாவது நிறைய பூக்கக்கூடிய டைப்பில் இந்த பூ இருக்குங்க. நல்லா கப் டைப்பில் பூக்கக்கூடிய இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மைல்டுங்கிற சில டைம் வந்து மைல்டாக வாசனை வரும், சில டைம் நல்லா ஸ்ட்ராங்காகவே சூப்பராக வாசனை இருக்குங்க. நல்லா கப் டைப்பில் DA rose மாதிரியே பூக்கக்கூடியதாங்க. உங்களுக்கு ரெண்டாவது ரோஸும் வந்து பார்த்திங்கன்னா ரூபி ரெட்டு தான். பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், பட்டன் ரோஸ் சைஸு இருக்கும், கொஞ்சம் ஒரு சில ரோஸ் வந்து பெருசாகவே பூக்குங்க. நம்ம குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போகும்போது டெய்லியும் ஒரு பூ வைக்கணும்னு ஆசைப்பட்டால் இந்த ரோஸை நம்ம வாங்கி வைக்கலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், நிறைய பூத்துக்கிட்டே இருக்கக்கூடியதாங்க இது. நல்லா ஸ்ட்ராங் ரெட்டாகவும் இருக்கும். பேக் சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருக்குங்க. ஸோ இதை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். கலர்ஸ் வந்து கொஞ்சம் எப்படி அட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு எந்த அளவு கலர் தேவையோ அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த எல்லோ அண்ட் ரெட் காம்பினேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். இந்த 2 செடியுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்காக ப்ரொஃபஷனல் கொரியரில் வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்க போகிறேங்க. ரெடியூஸ் ஆயில் தமிழ்நாடு ஃபுல்லாகவே சேம் கொரியர் சார்ஜ் தான். உங்களுக்கு அதர் ஸ்டேட்னா மட்டும்தான் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி வருங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பிளான்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். இதுவும் ஆடி ஆஃபர்லேயே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.